தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
அஞ்சல் துறைக்கும் ராமருக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டால் வியப்பாக இருக்கும். 1964ல் தேசிய சேமிப்பு நிறுவனம் என்ற ஒரு அமைப்பு உருவானது. அந்த அமைப்பு இன்றும் செயல்பட்டு வருகிறது. அதன் மூலமாக தபால் துறையில் சேமிப்பு, சிறு சேமிப்பு எப்படி ஊக்குவிப்பது என்று பற்றி சில விளம்பரங்கள், சில பதாகைகள் எல்லாம் கொடுக்கப்பட்டன. அந்த வகையில் 1964ல் ஸ்ரீராமர் அணிலை தடவு போல ஒரு விளம்பர பலகை, அதாவது ஒரு தகடு மாதிரி கொடுத்தார்கள். அதை நான் இன்றும் 60 வருஷமாக பாதுகாத்து வைத்துள்ளேன். அது எதற்காக என்று கேட்டால், அது சிறு சேமிப்பை ஊக்குவிக்க மாதிரி இருக்கிறது. அதாவது சிறு சேமிப்பை ஊக்குவிப்பதற்கு ராமரை பயன்படுத்தியிருக்கிறார்கள், ராமரையும் அணிலையும். அதாவது அணில் வந்து சேதுரா பாலம் கட்டுவதற்கு வேண்டி அணில் ராமருக்கு மிகவும் உதவியாக இருந்ததாக அந்த கதை காலத்தில் கூறுவார்கள். அதன்படியாக அணில் சிறு சிறிதாக மணலை சுமந்து கொண்டு அந்த சேது பாலத்தை கட்டுவதற்கு உதவியதனால் அந்த அணிலை தடவி கொடுத்தார். அதனால் அணிலும் மணல் சுமந்தது அகம் மகிழ்ந்தார் ராமபிரான் என்று அந்த விளம்பரத்துக்கு ஒரு யுக்தியாக கையாண்டு, அதாவது சிறு சிறிதாக நீங்கள் சேமித்து ஒரு பெரிய பாலத்தை கட்டுறீர்கள, அது மாதிரி சிறு சிறிதாக சேமிங்கள், அதனால் அந்த சேமிப்பு மூலம் உங்களுக்கு நல்ல வளர்ச்சி அடையும், நீங்கள் ஒரு பெரிய நிலையில் அடைவீர்கள் என்பதற்கு உதாரணமாக அந்த சேமிப்பு வாசகம் இருந்தது. அது நாட்டில் உள்ள எல்லா அஞ்சல் நிலையங்களும் கொடுக்கப்பட்டன. தமிழ்நாட்டில் உள்ள தமிழிலும் மலையாளத்தில், கேரளாவில் மலையாளத்திலும் அந்த பாஷைக்கேற்ப கொடுத்தார்கள். அது தேசிய நாக்பூரில் உள்ள தேசிய சேமிப்பு நிறுவனம் தான் இதை வெளியிட்டது. இந்த சமயத்தில் ஒரு உண்டியலும் வெளியிட்டார்கள். ஒரு உண்டியல், அது சேமிப்பு நிறுவனம் அவருடைய உண்டியல் அதில் பணத்தை போட்டு அது அந்த பணத்தை சேமிப்பு, குழந்தைகளிடம் சேமிப்பு வழக்கத்தை ஏற்படுத்தி அந்த பணத்தை கொண்டு போய் தபால் நிலையத்தில் டெபாசிட் செய்ய வேண்டும். இந்த மாதிரியான விளம்பர யுக்தியெல்லாம் 1964லே ராமரை வைத்து கையாண்டார்கள் என்பது எனக்கு மிகவும் இத்தருணத்தில் குறிப்பிடுவது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது.